GKS Bros production, 7 Seas and 7 Hills production தயாரிப்பில் மிர்ச்சி சிவா ராம் கூட்டணியில் பறந்து போ ஜூலை 4 முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஒருவனுக்கு ஒருத்தின்ற மாதிரி தான் நான் வாழணும், இன்னொரு திருமணன்றது என் வாழ்க்கையில் கிடையாது. என்னோட சாவுக்கு காரணம் வந்து என்னோட கணவர் கவின்குமார். பெற்றவங்களை எவ்வளோ நம்ம டார்ச்சர் பண்ணுறது, ரொம்ப அவங்களுக்கும் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்குமே, அவங்களும் பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்கு. ஏன்னா கல்யாணம் ஆகி 4 நாளில் கொண்டு வந்து பொண்ணு மட்டும் விட்டு மாப்பிள்ளை போயிட்டாரு, டௌரி கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னும் நகை பத்தலைன்னு கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க அப்படின்றப்போ அவங்களால முடிஞ்ச அளவு அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. தூக்கு போட்டு இறந்துட்டு தான் வந்து தகவல் வருது. அதாவது அதுக்கு முன்னாடி நாள் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மாதிரி ரொம்ப என்னை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க. படிச்சவங்கன்றதால அவங்க தெளிவாக கொடுக்குறாங்க, இல்லை டௌரி பிரச்சனை தான் லாஸ்ட் ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்கு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு போனப்போ இந்த மாதிரி நடந்துச்சு, 10 லட்சம் வரைக்கும் கொடுங்கலாம் கேட்டிருந்தாங்க. குற்றம் செய்கிறவங்களுக்கு இது போல் அதிகாரிகளே துணையாக இருக்கிறப்போ இந்த மாதிரி டௌரி பிரச்சனையில நியாயமும் நீதியாக கிடைக்கிறது கிடையாது. 62 லட்ச ரூபாயில் வந்து சொகுசு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல வசதியாக தான் வந்து இது பண்ணி வாழ்க்கை இழந்து வந்திருக்காங்களே. இந்த மாதிரி அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அவங்கள மன ரீதியாக மாற்றணும் அப்படின்ற இதுவே கிடையாது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க பணம் மட்டும் தான் வேலை செஞ்சிருக்கு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வரதட்சணை கொடுமை, அதன் நீட்சியாக புது பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறதுங்கிற விவகாரங்கிறது இப்போ நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. சமீபத்தில் ஸ்டெஃபிலிருந்து, ரம்யாவிலிருந்து, லோகேஸ்வரியிலிருந்து, அதற்கு முன்னாடி rithanya வரைக்கும் பல பெண்கள் இப்போ சமீபத்தில் நம்ம தெரிஞ்ச பெண்களாக இருக்காங்க. இந்த மரணங்கள்ங்கிறது தமிழகத்தில் பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக Nakkheeran நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கு. அது தொடர்பாக விவாதிக்க நக்கீரனின் சீனியர் நிருபர் திரு அரவிந்த் நம்மிடையே இணைந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிருத்திவி.
இப்போ சமீபத்தில் நீங்கள் தான் அந்த ஸ்டெஃபி விவகாரத்தெல்லாம் பெரிய அளவில் எடுத்து பண்ணீங்க, அது மாதிரி ரம்யா விவகாரத்தையும் பண்ணீங்க. அதனுடைய நீட்சியாக தான் இப்போ லோகேஸ்வரியிலிருந்து அப்புறம் திருப்பூரில் rithanya வரைக்கும் பல பெண்கள் வந்து இந்த வரதட்சணை கொடுமையாலேயே மாண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த நீங்கள் அடுத்து இந்த ஸ்டெஃபி வழக்குலேருந்து வரலாம்னு நினைக்கிறேன். அதனுடைய அப்டேட் இப்போ என்ன, அடுத்த கட்ட நகர்வு என்ன? ஏன்னா பேசிட்டு எல்லாம் கலைஞ்சு போயிடுறோம், அதுக்கு பின்னாடி ஃபாலோ அப் என்ன அப்படிங்கிறதா பலருடைய கேள்வியாக இருக்குது.
தொடர்ச்சியாக ஸ்டெஃபியோட ஃபேமிலி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, Nakkheeran ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஸ்டெஃபியோட இஷ்யூவில் நக்கீரனில் செய்தி வெளியான பின்னாடி அந்த சம்மந்தப்பட்ட அவங்க கணவர் வந்து கைது செய்யப்படுறாரு. என்ன விஷயம்னா அதுக்கப்புறம் அவங்க மாமனார் மட்டும் கைது செய்யப்படுறாரு. அதே போல் அவங்க மாமியாரும் மச்சன்னு வந்து விட்டுடுறாங்க. ஆக்சுவலாக அவங்கள கைது பண்ணிடணும். போலீஸ் துவக்கத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மெத்தனை காட்டிகிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்கள காப்பாற்றுறாங்க. அதே போல் ஆர்டிஓ விசாரணை, ஸ்ரீபெரும்புதூர் ஆர்டிஓ மிருணாலின்னு சொல்லிட்டு இந்த அம்மா, அதாவது பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறது கூட அடுத்து அவங்களுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை உட்கார வச்சு பேசணுன்ற இது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ப்ரொமோஷனில் வந்து ஆர்டிஓ ஆகியிருக்காங்க. அதனால் சமீப காலமாக அவங்களுடைய நடவடிக்கை வந்து தொடர்ச்சியாக வந்து சாமானிய மக்கள் வந்து உங்க மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு ஏகப்பட்ட புகார்கள் வந்துட்டுருக்கு. ஸ்டெஃபி விஷயத்துலையும் இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ரம்யான்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபியோட வீட்டில் அவங்க ஃபேமிலி வந்து இவங்க இந்த அம்மா அந்த ஆடியோ ஸ்ரீபெரும்புத்தூர் ஆடியோ வந்து விசாரிக்கவே வேண்டாம் அப்படின்னு கலெக்டர்கிட்டே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பொண்ணை இழந்துட்டு நாங்கள் தவிக்கிறோம், ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு வரதட்சணைக்காக இப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு வீட்டை எழுதி வைங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க, கொலை நடந்திருக்கு. ஆனால் ஒரு மாதம் கழித்து நம்ம செய்தி போட்ட பின்னாடி தான் வந்து அது அவங்க விசாரிக்கவே இது பண்ணுறாங்க. அது கூட ஒரு ஃபார்மலாக இது கேட்கல. ஆனால் யார் கொலை செய்யப்பட்டதாக இருக்காங்களோ அந்த தரப்பை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு ராஜ மரியாதை கொடுத்து அனுப்புகிறாங்க. இதே போல தான் ஒரு ஏழை பெண், அதாவது பூந்தமல்லியை சேர்ந்தவங்க, அவங்க அப்பா பேர் வந்து சிவலிங்கம் கண்ணம்மாள், அவங்களோட மூத்த மகள் ரம்யான்னு சொல்லிட்டு 30 வயசு. அவங்க வந்து கூடுவாஞ்சேரியில் கமலஹாசன்றவர் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்ட நகையை போட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து அவர் இன்னும் நகை வேணும் நகை வேணும்னு இது பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அதாவது அவங்களுக்கு கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா போன 2024 ஜூன் 12ஆம் தேதி அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க அந்த கூடுவாஞ்சேரி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவங்க தங்கியிருக்காங்க. இவங்க பூர்வீகம்லாம் பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்தில். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவர் அவர் கணவர் வந்து டைல்ஸ் வேலை செய்கிறவர் தான். ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு சர்ச், அது கல்லறை. அந்த கல்லறையில் வந்து குழி நோண்டி அந்த பிணங்களை புதைக்கிறது, அந்த வர அந்த இது பண்ணுறது தான் அவங்களோட என்ன சொல்கிறது, வெட்டியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலை செய்கிறவர் தான். அவர் நார்மலான வருமானம் தான். இவங்க படிக்கல, ரம்யா வந்து 7வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. மீதி அவங்க ரம்யாவோட அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அடுத்து ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கா, ஒரு தங்கச்சி மட்டும் MBA வரைக்கும் படிச்சிருக்காங்க. இதுதான் அவங்களோட குடும்பம். ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் முடித்து எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. இவங்களை இந்த குடும்பம் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, 2025 பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கு போட்டு இறந்துட்டு தான் வந்து தகவல் வருது. அதாவது அதுக்கு முன்னாடி நாள் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரொம்ப என்னை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க, டௌரி கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னும் நகை பத்தலைன்னு கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க அப்படின்றப்போ அவங்களால முடிஞ்ச அளவு அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, இவங்க இந்த ரம்யா இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இவங்களை வந்து பெங்களூர் ஒரு திருமணத்துக்காக கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து இவங்க சொந்தக்காரர்கிட்ட அந்த ரம்யாவோட கணவர் கமலஹாசன் வீட்டார் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. ஏதோ ஏதோ 10 லட்சம் வரைக்கும் சீட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ போட்டது காசுன்னு சொல்லிட்டு இதை வந்து இவங்க கிட்ட கேட்டு, இவங்க டௌரியா இவங்க கிட்ட யார் ரம்யா கிட்ட கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது இவங்களால எப்படி தர முடியும், அவ்வளோ பெரிய அமௌண்ட் எப்படி நாங்கள் தர முடியும், அப்பாவை மட்டும்தான் வருமானம், வேறு யாரும் வருமானம் கிடையாது வீட்டில் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க வந்து பெங்களூர்லேயே விட்டு வந்துட்டுருக்காங்க யாரோ ரம்யாவை. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஜிபேயில் காசு அனுப்பிச்சு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி வந்து திருப்பி அவங்க பேரண்ட்ஸ் வந்து கொண்டு போய் பூந்தமல்லியிலேருந்து கொண்டு போயிட்டு அவங்க கூடுவாஞ்சேரியில் சொல்லி விட்டுட்டு வந்திருக்காங்க. இதை கிடுதல் தான் இப்போது போன பிப்ரவரி 27ஆம் தேதி வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டிலேருந்து ரம்யாவோட தங்கச்சி கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணுறப்போ வேறு யாரோ ஒருத்தர் நபர், மூணாவது நபர் ஃபோன் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாங்க, இந்த மாதிரி இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அலறி அடிச்சுட்டு ஒரு பதட்டம் இல்லையா, எல்லாமே போகிறாங்க. ஃபேமிலியோட போனால் போய் பார்த்தா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து யாருமே காணோம். அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே இல்லை. அதுக்கப்புறம் பாடியை எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு போலீஸ் வந்து ஃபார்மாலிட்டிக்கு கடன் தொல்லையால் இறந்துட்டேன்னு சொல்லி இவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க அதான் அந்த ரம்யாவோட தங்கச்சி வந்து கொஞ்சம் படித்தவங்கன்றதுனால அவங்க தெளிவாக கொடுக்குறாங்க, இல்லை டௌரி பிரச்சனை தான், லாஸ்ட் ஒரு வாரமாக நடந்துட்டுருக்கு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு போனப்போ இந்த மாதிரி நடந்துச்சு, 10 லட்சம் வரைக்கும் கொடுங்கலாம் கேட்டிருந்தாங்க, இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இது தற்கொலையான்றது டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு தைரியமான பொண்ணு தான் என் தங்கச்சி, எங்கள் அக்கா வந்து படிக்கலைனாலும் தைரியமானவங்க தான், கடைசி வரைக்கும் அவங்க இருந்து இது பண்ணுவாங்க. அந்த ஏரியாலே வந்து நிறைய பேர் நம்ம விசாரிக்கிறப்போ சின்ன வயசுல இந்த பொண்ணு துருத்துன்னு இருக்கும், ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வீடே சுடுகாடு ஒட்டி தான் இருக்கும். அவங்க நிறைய அந்த பிணங்கள் பார்க்கறது, புதைக்கிறது, வர்றது போகிறதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க அப்பாவும் சொல்ல வீட்டுக்கு மூத்த பொண்ணுன்றதுனால ரொம்ப தைரியமாக வளர்ந்த பொண்ணு தான், வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஆனால் அசால்ட்டாக என்ன பண்ணுறாங்க, கூடுவாஞ்சேரி போலீஸார் வந்து ஒரு கடன் தொல்லை காரணமாக மன உளைச்சலில் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் தூக்கு போட்டு இறங்குனா அது யார் இறக்குனது, அப்போ கணவன் எங்கே, கணவனோட வீட்டார், மாமியார் மாமனார் எங்கே, இது எதுவுமே வந்து தகவல் இல்லை. அதை பற்றி சரியான விசாரணையே போகல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான ஒருத்தங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறதுனால அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அதே போல் இதுலேயும் இந்த ஆர்டிஓ, ஸ்ரீபெரும்புதூர் ஆர்டிஓ வந்து விசாரணை நடத்தணும். ஆனால் இவங்க பதவியேற்று 3 மாதம் ஆகுது மிருணாநலின்னு சொல்லிட்டு அதே போல் தான் விட்டுறாங்க. கடந்த மாதம் 12ஆம் தேதி இவங்களா போகிறாங்க, இந்த மாதிரி இருக்குது, எங்கள் அக்கா இறந்துட்டாங்க, ஆர்டிஓ விசாரணை நடத்தணும், சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணுங்க அப்படின்னு நடவடிக்கை எடுங்கன்றாங்க. இதே மாதிரி அலட்சியமாக தான் பேசுகிறாங்க. அது எதனால் வந்து இவங்க அந்த மாதிரி அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாமும் ஒரு காரணம். ஏன்னா இவங்க குற்றம் செய்கிறவங்களுக்கு இது போல் அதிகாரிகளே துணையாக இருக்கிறப்போ இந்த மாதிரி டௌரி பிரச்சனையில் நியாயமும் நீதியாக கிடைக்கிறது கிடையாது. இதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நடந்த ஒரு தற்கொலைன்னு சொல்லலாம். ஒரு நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, திருப்பூர் அவிநாசி பக்கத்தில் இருக்கிற கைகாட்டி புத்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். அந்த ஊரில் அண்ணாதுரை ஜெயசுதா தம்பதியோட ஒரே ஒரு மகள் rithanya, ஜெயம் கார்டன் பகுதி, அந்த ஏரியாவில் பக்கத்து ஏரியா தான். சித்ரா தேவி தம்பதியோட மகன் கவின்குமார். கவின்குமாருக்கும் உங்களுக்கும் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. அதாவது கல்யாண செலவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கோடி ரூபாயிலிருந்து 3 கோடி ரூபா செலவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க கல்யாணத்தை நடத்தி மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அதே போல் 500 சவரன் நகை வந்து கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க 300 சவரன் நகை வந்து போட்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 62 லட்ச ரூபாயில் வந்து சொகுசு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல வசதியாக தான் வந்து இது பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து கவின்குமாரோட அப்பா அம்மா, கவின்குமார் வேலைக்கே போகிறதில்ல. கவின்குமார் முழு நேரமாக இந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பண்ணி அவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அப்போது அவங்க வீட்லேயும் சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா என்னன்றாரு, சரி இவ்வளோ ஆனதான் ஆச்சு, வேறு எதுனா கூட கல்யாணம் பண்ணிக்கலாமே, நீ பயப்படாத, நீ எதுவும் தவறான முடிவுக்கு போயிடாதுன்னு அவங்க அப்பா வந்து அண்ணாதுரை வந்து சொல்கிறாங்க, அட்வைஸ் சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா தைரியமாக தான் இருக்காங்க. இருந்தாலும் ரித்தன்யாவோட மனசில் வந்து திருப்பியும் ஒரு இன்னொரு ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஃபிக்ஸடில் இருக்காங்க. ரித்தன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் வந்து கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து கல்யாணம் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் ஜூன் மாதம் 28ஆம் தேதி அவங்க ரெகுலராக அந்த சேவூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகிறது வழக்கம். அப்போ கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. தனியாக அவங்க கார்லாம் ஓட்டுறாங்க, நல்ல வசதியான குடும்பன்றதுனால தனியாகவே கார் எடுத்துகிட்டு போவாங்க. சரி அம்மா வீட்டில் இருக்கிறதுனால சரி அவங்க போகிறாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து லாஸ்ட்டாக ஒரு வாட்ஸ்அப்பை வந்து அவங்க அந்த சூசைட் நோட் வந்து எழுதுறாங்க. அதில் என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்ற மாதிரி தான் நான் வாழணும், இன்னொரு திருமணன்றது என் வாழ்க்கையில் கிடையாது, நான் ரொம்ப கொடுமை பண்ணிட்டேன், என்னோடய சாவுக்கு காரணம் வந்து என்னோடய கணவர் கவின்குமார், அப்புறம் மாமனார் மாமியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு போகுது. அவரும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் கான்டாக்ட் பண்ணால் இந்த ஃபோன் திருப்பி இவங்களுக்கு எடுக்கலை. ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே அதாவது இந்த ரோடு ஓரத்துலேயே இந்த கார் நிற்கிறப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. உள்ளே ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா வாயில் நுரையில வந்த முன்னாடி உடனே போலீஸ், சேவூர் போலீஸ்க்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. உடனே போலீஸ் வந்து இது பண்ணிவிட்டு இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் உட்பட அந்த கணவரையும் கைது பண்ணுறாங்க. நான் சொன்ன இதுக்கு முன்னாடி வழக்கில் அந்த மாதிரி ஒரு கைது நடவடிக்கையே கிடையாது.
ஏன்னா இதுதான் பெருசாக பேசப்பட்டிருக்கு, அதனால இதில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதை அப்படி கடந்து போயிடுது.
அதுதான், அது வந்து எதுவுமே இல்லாதவன்றனால அதில் நடவடிக்கை இல்லை. இது வந்து என்னென்னா ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து நம்பிக்கை இழந்து போகுது. அரசு மேலே அதிகாரிங்க பண்ணுறது அரசு மேலே வந்து நம்பிக்கை இழந்து போகுதுன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் வந்து பெருசாக பேசப்பட்டது. எதிர்கட்சி தலைவர்கிட்ட வரைக்கும் கொண்டு போகிறாங்க. ஏன்னா அரசியல் அழுத்தங்கள் காரணமாக இந்த கேஸ் அப்படியே மூடி மறைக்க பார்க்குறாங்க. அதே போல் இந்த அஜித்குமார் மரணம்ன்றது கொஞ்சம் இப்போது இதை பீக்கில் போயிட்டுருக்கு, பேசப்பட்டுருக்கு. ஸோ இதே நேரத்தில் இதுவும் வெளியே வந்துச்சுன்னா போலீஸ் கெட்ட பேர்னு இதை அழுத்திடுவாங்க அப்படின்றதுனால இவங்க குடும்பத்தார், அதாவது ரித்தன்யாவோட குடும்பத்தார் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியை போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் என்னென்னா இவங்க அதிகாரியம் பண்ணுற தவறுங்கனால அரசுக்கு கெட்ட பேர். உடனடியாக இந்த மாதிரி அதிகாரிங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் உடனே இது. இப்போ rithanya கேஸில் வந்து பார்த்திங்கன்னா உடனே எஃப்ஐஆர் போட்டு சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அடுத்த கேஸ் பாருங்கள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பக்கத்தில் முஸ்லீம் நகர்னு சொல்லி ஒரு பகுதி, 24 வயசு லோகேஸ்வரின்றவங்க காட்டாவூர் கிராமத்தை சேர்ந்த பன்னீர்ன்றவர் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு 10 சவரன் நகை கேட்குறாங்க மாமனார் மாமியார். ஆனால் அவங்களால அவங்க ஃபேமிலியில் வந்து ரொம்ப சின்ன குடும்பன்றதுனால 5 சவரன் நகை தான் போட முடியுன்றாங்க. வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த 5 சவரத்துக்கு இந்த குடும்பமும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் 4 சவரம் தான் அந்த திரும்ப. ஏன்னா இன்றைக்கி தங்கத்தோட ரேட்டு எங்கேயோ போயிட்டுருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சாமானியமான குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். இப்போது நீங்கள் rithanya குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சவரன்கள் போடுறாங்க. அவங்க நல்ல தொழிலதிபர், அவங்க இது பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நிம்மதி இல்லை. இவங்க கிட்ட இந்த 10 சவரன் கேட்டு 5 சவரனில் 4 சவரன் போட்டிருக்காங்க.
10 சவரன் போட்டவங்களுக்கும் அதே கதி தான்.
ஒரு சவரன் நாங்கள் பின்னாடி பண்ணுறோம், தரமாட்டேன்னு சொல்ல தரோன்றாங்க. ஆனால் அதுக்கே வந்து அவங்கள வந்து ஏளனம் பேசுகிறாங்க. அதே போல் இந்த பன்னீரோட அண்ணனோட மனைவிக்கு வந்து 12 சவர நகை போட்டிருக்காங்க. இதெல்லாம் குத்தி குத்தி காமிக்கிறாங்க. இவங்களால பொறுக்க முடியல. ஒரு கட்டத்தில், அதாவது கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கூட ஆகல, போன மாதம் அதாவது ஜூன் 27ஆம் தேதி தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி கொண்டு வந்து கணவர் 4 நாள்லேயே கொண்டு வந்து வீட்டில் விட்டுறாரு. அவங்க வந்து குமுறி குமுறி பார்க்குறாங்க, வேறு வழி இல்லை, இவங்களோட வறுமை வேறு, பெற்றவங்களை எவ்வளோ நம்ம டார்ச்சர் பண்ணுறது, ரொம்ப அவங்களுக்கும் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்குமே, அவங்களும் பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்கு, ஏன்னா கல்யாணம் ஆகி 4 நாளில் கொண்டு வந்து பொண்ணை மட்டும் விட்டு மாப்பிள்ளை போயிட்டாரு அப்படின்ற
சரி, நாலே நாளில் எப்படி இந்த முடிவுக்கு வருவாங்க? ஒரு சவரன்கிறது கொஞ்சம் டைம் கூட கொடுக்காம.
அந்த அளவு டார்ச்சர் தான் அவங்களுக்கு. அதாவது அவங்க அதாவது ஒரு சின்ன ஈகோ இருக்கும். எப்பயுமே ஒரு வீட்டில் 2 மருமக இருக்காங்கன்னா ஒருத்தங்களை உயர்த்தி பேசுறது, ஒருத்தர் தாழ்த்தி பேசுகிறப்போ அது கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க போனதுமே ஒரு அட்மாஸ்பியர் மாறுது. ஒரு பேரண்ட்ஸ் வீட்டிலேருந்து வந்து அவங்க ஒரு புகுந்த வீட்டுக்கு போகிறாங்க. போகிற இடத்துல வந்து ஒருத்தங்களை, அதாவது அவங்க நகை போட்டாங்கன்றதுக்காக 12 சவரன் நகை போட்டதுனால அவங்கள உயர்த்தி பேசுகிறதும் இவங்களை தாழ்த்தி பேசுகிறதும் இது வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. அதுதான் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இவங்களை தொல்லை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணு டிகிரி முடித்த பொண்ணு, சொல்லப்போனால் படித்தவங்க தான் இவங்க. இவங்களோட அந்த முடியல
நீங்கள் சொல்கிற அந்த 4 பெண்களுமே நல்லா படித்து நல்ல ஒரு வேலையில் இருக்கக்கூடிய,
4 பெண்கள் இல்லை, ரம்யா வந்து 7வது வரைக்கும் படிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபி வந்து MBA பட்டதாரி.
மற்ற 3 பேரும் படித்தவங்க தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா rithanya பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா படித்தவங்க.
கொஞ்சம் நல்லா படித்த பெண் தான்.
இவங்களும் இதுதான். இதில் படித்தவங்க படிக்காதவங்களாம் கிடையாது. அவங்களுக்கு கொடுக்க இப்போ அந்த எவ்வளோ அழுத்தங்கள் கொடுக்குறாங்களோ அந்த மன அழுத்தம் தான் இந்த மாதிரி தற்கொலைக்கு தூண்டுது. இதே போல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பெண்களை இழந்த பின்னாடி அந்த பெண் வீட்டார் வந்து ஒரு கேஸு ஒரு இதுன்னு போனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது, அதாவது இந்த அதிகாரிகள் வந்து இது பண்ணுறது, அலைக்கழிக்கிறது, வழக்கு போகிறதுல.
அலைக்கழிக்கிறது.
ஆனால் இவங்க லோகேஸ்வரி கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பொன்னேரி இன்ஸ்பெக்டர் வந்து உடனே வழக்கு பதிவு செஞ்சு கணவர் பன்னீரும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. லோகேஸ்வரியோட மாமியார், அதை பன்னீரோட அம்மா பூங்கோதையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. மாமனாரும் மச்சனுச்சும், அதாவது நாத்தனார், அவங்க வந்து தலைமறைவாக இருக்காங்க. இதுதான் இந்த இதில் அவங்களையும் தேடி ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு வழக்கில் பார்த்தீங்கன்னா இது அது நான் சொல்கிறது அந்த தாம்பரம் ஸ்டெஃபியோட வழக்கம், கூடுவாஞ்சேரி வழக்கில் இது வரைக்கும் எந்த ஒரு மேல் நடவடிக்கையும் கிடையாது. அதாவது இந்த தாம்பரம் கமிஷனரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குற்ற செயல்கள் நடக்குது இந்த இதில். யாருன்னா ஒருத்தவங்க பணம் இருக்கிறவங்க அதில் வந்து பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டுமே இவங்க வந்து அந்த அந்த மனநிலையில் தான் இருக்காங்க. அந்த இடத்துல தான் அந்த காவல்துறையே வேலை செய்யுதுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் எக்ஸாம்பிள், நீங்கள் சும்மா போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் நில்லுங்களேன், மகளிர் ஸ்டேஷனில் போனீங்கன்னா இவங்க குடும்ப பிரச்சனை, இந்த டௌரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி போகிறாங்க இல்லையா? அதாவது நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், அங்கே கேட்குற எடுத்ததுமே அவங்க வார்த்தையை, அதாவது ஒரு அநாகரிகமான வார்த்தைகள் தான் வருது. யார் அது அவங்க ஒரு வாழ்க்கை இழந்து வந்திருக்காங்களே, இந்த மாதிரி அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அவங்கள மன ரீதியாக மாற்றணும் அப்படின்ற இதுவே கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் தாம்பரம் கமிஷனர் ரவி சார் வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு இன்டர்வியூ. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காவலர்களுக்கே வந்து ஒரு மனநல ஆலோசனை சொல்லணும், அதே போல் வரவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணுன்ற விஷயத்தை நம்ம சொல்லணும். இதெல்லாம் அவங்க வந்து ஃபுல்லாக அவங்கள வந்து மன ரீதியாக அவங்க வந்து சரி பண்ணிட்டு தான் இவங்க வந்து அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மன ரீதியாக வந்து ஆறுதலாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த குற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சைடு வந்து போலீஸ் ஒரு சைடு இருந்தாலும் நல்ல காவலர்களும் இருக்காங்க. என்ன விஷயம்னா, யாரோ செய்கிற தப்புக்கு யாரோ வந்து பலிக்கடான்ற மாதிரி தான் இந்த விஷயம்லாம் நடக்கும். இதில் நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. ஒரு ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரென்த் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த போல் ஒரு சில பிரச்சனைகளும் போலீஸ் சைடில் இருக்குது. அந்த ஒரு ஃபீடிங் கிடைக்காது, ஒரு நைட்டு பகல் ரிமாண்டு கொண்டு போகிறோன்னா அவங்களுக்கு ஒரு வண்டி வேணும், அடுத்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சிலது வந்து இந்த மாதிரி போகுது. ஆனால் ஒரு சிலது வேணும்னே தட்டி கழிக்கப்படுது. இப்போது ஸ்டெஃபியோட கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதன்றதெல்லாம் இது அநியாயமான ஒரு விஷயம். குற்றவாளிகள் வந்து வெளியே சுற்றுறாங்க, இன்னமும் சுற்றிட்டு இருக்காங்க ரெண்டு பேர்.
ஸ்டெஃபியோட வழக்கும் போலீசார் எடுத்துக்கிட்டது கொஞ்சம் வேகம் எடுத்தது காரணம் Nakkheeran இன்வால்வ் ஆனது தான்.
ஆமாம், அங்கே இருக்கிற பவன்குமார் ரெட்டின்னு சொல்லிட்டு ஒரு டிசி, அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். சம்மந்தப்பட்ட விசாரணை அதிகாரியை கூப்பிட்டு ஒரு, அதாவது அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா தானே அவங்க அடுத்து வந்து ஒழுங்காக அவங்க வேலையை செய்வாங்க. இந்த இடத்துல முழுக்க முழுக்க பணம் மட்டும்தான் வேலை செஞ்சுருக்கு. அதே போல் ரம்யா இது பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாதவங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் இல்லையா? அவங்க படிக்காதவங்க, அவங்க வந்து அவங்க அப்பா வந்து ஒரு சுடுகாட்டில் வந்து கல்லறையில் வந்து பள்ளம் தோன்றவர், அந்த மாதிரி வேலை செஞ்சாலும் அவங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். இதுதான் ஜனநாயகம். அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் டாப் லெவலில் இருக்கிறது, அதாவது ஹை கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அடிமட்டத்தில் இருக்கிறவங்களாலும் சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்தணும். ஆனால் இது வந்து நடத்த வந்து தவறி போகிறாங்க. அந்த அதிகாரிங்க பண்ணுற தவறு அரசுக்கு கெட்ட பேரை வாங்கி தருது.
பார்ப்போம். மீடியா வெளிச்சம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் காவல்துறை இந்த வழக்கில் உள்ளே வந்து விசாரிக்கிறது வாடிக்கையாயிடுச்சு. மீடியா வெளிச்சம் இல்லாத நபர்களுக்கும் அந்த வழக்கு விசாரணை உரிய முறையில் நடக்கணும் அப்படின்னு வலியுறுத்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி பிருத்திவி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.